ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. தெய்வீக அன்னை மாயம்மா இப்புனித கட்டுரையின் தொடர்ச்சியை பார்ப்போம். உச்ச நீதிமன்றத்தில் சட்ட வல்லுநராக இருந்த திரு சுந்தரம் எனும் சட்ட வல்லுநர் ஒவ்வொரு வருடமும் பிப்ரவரி 9ஆம் தேதி சேலத்திற்கு வந்து மாயம்மாவின் குரு பூஜையில் கடந்த 23 வருடங்களாக கலந்து கொள்கிறாராம். இந்த பூஜையில் கலந்து கொண்டு மறுநாள் தியானம் செய்யும் போது அவருக்கு வினோத ஒளி மற்றும் அமானுஷ்ய ஒளி செய்கைகள் மூலம் மாயம்மா அவருடைய வாழ்வில் அடுத்த ஒரு வருடத்தில் என்னென்ன நிகழ்வுகள் நடக்க உள்ளது என்பதை சூசகமாக எடுத்து கூறி அவரை வழி நடத்தி வருகிறாராம். நித்தம் நித்தம் சண்டை மற்றும் சச்சரவுகள் என முன்னோர் வாழ்ந்திருந்த தரிகட்ட வாழ்க்கையில் இருந்து விலகி இன்று ஒரு அமைதியான வாழ்க்கையில் இருக்கின்றார் என்றால் அதன் காரணம் மாயம்மாவின் வழிகாட்டுதல் தான் என்று மனதார கூறுகின்றார் அந்த அன்பர். அதே போலவேதான் முன்னர் பல குழப்பங்களுடன் வாழ்ந்து வந்திருந்த சபரிநாதன் எனும் பக்தர் இன்றும் மாயம்மாவின் சமாதிக்கு வந்து தியானம் செய்து தியானத்தில் இருக்கும்போது கிடைக்கும் மாயம்மாவின் அமானுஷ்ய ஒளி மற்றும் ஒளி மூலம் தனது வாழ்க்கையில் பெரும் மாற்றங்களை அடைந்து மன நிம்மதியுடன் வாழ்வதாக கூறியுள்ளார். பகவான் தத்தாத்திரேயரின் அவதாரம் என கருதப்படும் பகவான் சீரடி சாய்பாபா மட்டுமே கண்டயோகம் என்ற யோக கலையை கடைபிடித்து வந்ததாக நாம் படித்துள்ளோம், அறிந்துள்ளோம். பகவான் தத்தாத்திரேயரை யோக கலைகளின் குரு என்பார்கள். கண்டயோகம் என்பது உடலின் அனைத்து பாகங்களையும் தனித்தனியே பிரித்தெடுத்து பல இடங்களில் வைத்திருந்த பின் மீண்டும் அணிவதாகும். அதன் தாத்பரியம் என்ன என்றால், பல பிறப்புகளிலும் சில காரணங்களுக்காக உடலை விட்டு வெளியேறிவிட்ட ஆத்மாவுடன் சிறு அளவில் ஒட்டிக்கொண்டே ஒருவரை தொடர்ந்து கொண்டு வந்திருந்த ஆசை மற்றும் பாசங்கள் அனைத்தையும் அவ்வப்போது அழித்து விட வேண்டும். அப்போதுதான் அந்த ஆத்மா மீண்டும் வெளியேறும் போது கடைசி ஜென்ம ஆசா பாசங்கள் அவற்றுடன் ஒட்டிக்கொள்ளாமல் அந்த ஆத்மாவிற்கு மோட்சம் கிடைக்கும் என்பதே ஆகும். தசமகா வித்யா எனப்படும் ஆன்மீக மார்க்க முறையில் ஞானம் பெறும் 10 தேவிகளில் ஒருவரான சின்னமஸ்தா எனும் தேவியின் அவதார கோலமும் கண்ட யோகத்தை ஓரளவு பிரதிபலிக்கின்றது. அனைவராலும் கடைபிடிக்க முடியாத அந்த யோகக்கலையை மாயம்மாவும் செய்து வந்ததாக சிலர் தெரிவிக்கின்றார்கள். இதிலிருந்தே மாயம்மா பராசக்தியின் அவதாரமாக இருந்துள்ளார் என்பது நன்றே விளங்கும்.
மாயம்மா ஜீவசமாதி அடைய வேண்டும் என்ற எண்ணத்தை 1986ஆம் ஆண்டிலேயே திரு ராஜேந்திரனிடம் எடுத்து கூறி எங்கு ஜீவசமாதி அடைய வேண்டும் என்ற இடத்தையும் கூறினார். ஆகவே அந்த இடம் இருந்த சேலத்திற்கு திரு ராஜேந்திரன் மாயம்மாவை அழைத்து வந்தார். மாயம்மா கூறியிருந்த இடமோ பொட்டைக்காடாக இருந்தது. ஆனாலும் மாயம்மா கூறிய குறிப்பிட்ட இடத்தின் மரத்தடியில் ஒரு குடிசை போட்டு தங்கியிருந்தார்கள். அப்போதெல்லாம் மாயம்மாவை பார்க்க அங்கிருந்தும் இங்கிருந்தும் பக்தர்கள் சிறிய அளவில் வந்து கொண்டுதான் இருந்தார்களாம். பலருக்கு மாயம்மா சேலத்திற்கு வந்தது பிடிக்கவில்லை. ஏனெனில் வருடா வருடம் தவறாமல் பெய்யும் மழை ஒரு சொட்டு கூட மாயம்மா வந்த ஆண்டில் பெய்யவில்லை. தெய்வம் என்பவள் இங்கு வந்த பின் மழை கூட பெய்யாமல் பூமி வறண்டு விட்டது. ஆகவே அவளை மறுநாள் இங்கிருந்து துரத்த வேண்டும் என ஊர் மக்கள் பேசிக் கொண்டதை திரு ராஜேந்திரன் கேட்டுவிட்டு மாயம்மாவிடம் அதை கூறி வருந்தினாராம். அதை கேட்ட மாயம்மா ஒன்றுமே கூறவில்லை. அன்று இரவு எங்கிருந்து வந்ததோ மழை மேகங்கள் எனது தெரியாத அளவில் மழை கொட்டி ஏரிகள் குளங்கள் என அனைத்தும் நிரம்பியது. அடுத்த ஆண்டு வரை தேவையான தண்ணீர் நிரம்ப மாயம்மாவை குறை கூறியவர்கள் மனம் வருந்தி அவளிடம் சென்று மன்னிப்பு கோரினார்கள். மெல்ல மெல்ல சேலத்தை சேர்ந்த இன்னும் சிலரும் மாயம்மாவிற்கு பணிவிடை செய்ய அங்கு வந்து போய்கொண்டு இருந்தார்கள். ஒரு நாள் 6 அன்பர்கள் பாண்டிச்சேரியில் இருந்து அம்மாவை பார்க்க அங்கு வந்தார்கள். அவர்களில் ஒருவர் ஏதோ தீராத வியாதினால் பீடிக்கப்பட்டு இருந்தவர்கள். அவர்கள் மாயம்மாவை கண்டதும் விழுந்து வணங்கிவிட்டு எழுந்திருக்க அவர்களை அவர் தனது கையால் வருடி விட்டாராம். ஆனால் அதில் வியாதி வந்திருந்த பெண்மணி அவர் தொடக்கூட இல்லை. அன்னையின் கால்களில் விழுந்து வணங்கிய பெண்மணி திடீரென அவர் தொடையில் முகத்தை வைத்துக் கொண்டு விக்கி விக்கி அழத் துவங்கினாள். ஆனாலும் மாயம்மா அவளை தொடக்கூட இல்லை. அவளை விலக்கிவிட முயற்சிப்பது போல பாவனை செய்து ஆ ஊ என கத்தினாராம். மாயம்மா யாருடனும் பேசுவதில்லை. அனைத்தும் செய்கை மூலமே காட்டுவார். இதனால் அவள் கத்திக்கொண்டு இருந்ததை கண்ட எல்லோரும் பிரமித்து நிற்கையில் அடுத்த சில வினாடி மாயம்மாவின் முகத்தில் புன்னகை. சிரித்தபடி அந்த பெண்மணியின் தலையை வருடிவிட்டு எழுப்பினாராம். அந்த பெண்மணிக்கு மருத்துவர்களாலும் தீர்க்க முடியாத நோய் இருந்துள்ளது. மருத்துவர்கள் கைவிட்டு விட்டார்களாம். மாயம்மாவை சென்று அவரது அருளை பெற்றுக் கொண்டால் நோய் தீரும் என்று அவருக்கு கூறப்பட்டு இருந்துள்ளது. அதனால்தான் அவர்கள் மாயம்மாவை வந்து சந்தித்து உள்ளார்கள். அதன் பின் மனநிறைவோடு வீடு திரும்பினார்கள். அந்த பெண்மணி முற்றிலும் குணமடைந்து விட்ட தகவல் பின்னர் கிடைத்தது.
மாயம்மா சேலத்தில் வந்தவுடன் அவருக்கு அங்கு வந்து சேவை செய்து கொண்டிருந்த பெண்மணிகளில் ஒருவர் லதா மங்கேஷ்கர் என்பவர். அவர் திருச்சியில் ஆசிரியையாக இருந்தவர். அங்கிருந்து வந்து சேலத்தில் தங்கி மாயம்மாவிற்கு பணிபுரிந்து வந்தவரே. மாயம்மா ஜீவசமாதி அடைந்ததும் அன்று இரவு முழுவதும் அவருக்கு உடலுக்கு அருகிலேயே அமர்ந்திருந்தவரும் இவரே. அவர் மெய்சிலிர்க்க ஒன்று கூறுகிறார். என்னவெனில், உட்கார்ந்த நிலையில் வைக்கப்பட்டு இருந்த உடலின் அருகில் இரவு முழுவதும் நான் அமர்ந்திருந்தேன். திடீர் திடீர் என அம்மாவின் உடலிலிருந்து வேர்வை வழிந்தோடும். அதை இரவு முழுவதும் தூங்காமல் இருந்து துடைத்து விட்டேன். நிறைய துணிகள் ஈரமாகி அம்மாவின் தலையணை கூட ஈரமாகி விட்டது. கைகளில் வழிந்த நீரை துடைக்கையில் அம்மா கையை தூக்குகின்றீர்களா என மனதில் கூறிக்கொண்டே கையை தூக்கினால் அது நான் நினைத்தபடியே கையை தூக்கியது. அம்மாவின் உடல் இறந்தவர்கள் போல விரைத்து இருக்கவில்லை, உயிருள்ள உடலைப் போலவே அசைந்து கொண்டிருந்தது. ஆகவே அம்மா உயிரோடுதான் சமாதி அடைந்து இருக்க வேண்டும். சமாதியில் வைத்து மூடிய பின் அங்கேயே அம்மா அவர்கள் எனக்கு பளீர் எனும் ஒளி வெளிவந்ததைப் போல ஒரு மாபெரும் ஒளி வெள்ளமாக காட்சி கொடுத்தார் என்கிறார். மகிமை பொருந்திய மாயம்மா அவர்கள் 9/2/1992 ஆண்டு சமாதி அடைந்தார்கள். நமது சேனலின் வியூவர்ஸ் அனைவரும் இக்கணத்தில் ஒரு சங்கல்பம் செய்து கொள்வோம். விரைவில் சேலத்திற்கு சென்று தெய்வீக அன்னை மாயம்மாவின் சமாதி ஆலயம் சென்று தியானம் செய்து அன்னையின் மகிமையை உள்வாங்குவோமாக. இப்புனிதமான கட்டுரையை நமது Sai Umesh சேனலுக்கு வாசிக்க அனுமதியும் ஆசியும் தந்த எழுத்தாளர் திரு சாந்தி பிரியா அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறது. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.